Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். One moment can cost lifetime's promise. ஒரு தவறு ஒரு வாழ்நாள் ஆசீர்வாதத்தை தடுக்கலாம். எண்ணாகமம் 20:12. நீங்களே என் பிரியமானவர்களாக என் மேல் நம்பிக்கை கொள்ளாமல் இஸ்ரவேலரின் கண்களுக்கு என் பரிசுத்தத்தை விளங்க செய்யாதபடியால் இந்த ஜனங்களை நான் அவர்களுக்கு கொடுக்கிற தேசத்துக்குள் நீங்கள் கொண்டு சேர்க்க மாட்டீர்கள். மோசே அவரால ரெட் சீ பிரியப்பட்டது. தேவனோட நேரடி சந்திப்பு மலை மீது நடந்தது. 40 வருஷம் ஜனங்களை வழி நடத்தினார். ஆனா ஒரு நாளில் ஒரு கல் மேல கோபத்தோட அடிச்சதால அவரால கானானுக்கு உள்ள போக முடியல. Why? Because God asked him to speak to the rock, but Moses struck it in anger. That one moment of emotion cost him a lifetime of mission. நாம என்ன நினைச்சாலும் நம்ம ஆன்மீக அந்தஸ்து, பணி செய்த சுவிசேஷ வாழ்க்கை, இதெல்லாம் தேவன் பார்வையில பெரிய விஷயமா இருந்தாலும் நாம இப்போ எப்படி நடந்து கொள்கிறோங்கிறதா முக்கியம். பழைய ஒபீடியன்ஸ் போதும் என்கிற எண்ணம் புதிய ஆசீர்வாதத்தை தடுக்க கூடும். இன்று கீழ்ப்படிவோம். கானானை கண்ணால மட்டும் பார்ப்பது மட்டுமல்லாமல் அதுல வாழ்றவங்களா இருப்போம். Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். கீழ்ப்படிதலோடு நாம முழுமையா வாழக்கூடிய நெஞ்சோட.